தமிழர் உரிமை பற்றிய தமிழ் திருமணத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற ஐயா, உலகெங்கும் வாழும் தமிழினத்தின் நம்பிக்கை விண்மீனாக, நன்னம்பிக்கை முனையாக திகழ்கின்ற ஐயா பழ நெடுமாறனார் அவர்களே, இங்கே மணவிழா கண்டு இல்லற வாழ்க்கையை தொடங்க இருக்கின்ற தம்பி முகிலன் அவர்களே, நங்கை கங்கை அவர்களே, இந்த மணவிழாவிலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி இருக்கின்ற வாழ்த்த இருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, மணமக்கள் வீட்டு பெரியோர்களே, இங்கே குழுமியிருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கருத்தரங்கத்தை தொடர்ந்து அதன் நிறைவாக திருமணம் நடைபெறுகிறதா அல்லது திருமணத்திற்கு முன்னதாக இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறதா என்றால், இந்த திருமணம் நடைபெறுகிற இடம், காலையில் படைத்த சிற்றுண்டி, இவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுது திருமணத்திற்கு முன்னதாக இந்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது என்பதுதான் உண்மை. என்னதான் கொடிகளை கட்டினாலும் அல்லது பேசுகிறவர்களெல்லாம் கருத்தரங்கம் என்று சொன்னாலும் எல்லோரும் திருமணத்தை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தரங்கம் தமிழர் திருமணம் பற்றிய கருத்தரங்கமாக இங்கு நடைபெறுகிறது என்றாலும் தமிழர் திருமணத்திற்கென்றே ஒரு மாநாடு கூட நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சென்னையிலே மறைமலை அடிகளார் தலைமையிலே திருமண மாநாடு என்றே ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் அடிகளார் நிகழ்த்திய உரை, அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் ஆற்றிய உரை எல்லாம் தனி நூலாகவே கூட வெளிவந்திருக்கின்றன.
அந்த அளவுக்கு திருமணத்தை பற்றி, தமிழர்கள் திருமணம் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி நீண்ட காலமாகவே பல்வேறு கருத்துகள், ஒன்றுக்கொன்று மாறுபட்ட கருத்துகள் தொடர்ந்து நிலவி வருகின்றன. திருமணம் செய்யலாமா கூடாதா, அது தாலி கட்டலாமா கூடாதா, ஆண் தான் தாலி கட்ட வேண்டுமா பெண் கட்டக்கூடாதா, காலையில் தான் திருமணம் நடத்தி, இப்படியெல்லாம் தொடர்ந்து கருத்துக்கள் மாறி மாறி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இல்லை, நமக்கு திரு தமிழர் உரிமை என்று பார்த்தால் இந்த திருமணம் என்ற சொல்லே கூட இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பிறகுதான் திருமணம் என்ற சொல்லே நம்மிடத்தில் பெருவாரியாக புழங்க தொடங்கி இருக்கிறது. அதற்கு முன்னால் எல்லாம் இது விவாக சுப முகூர்த்தமாகத்தான் இருந்தது. விவாகம் என்றால் சுமந்து செல்வது என்று பொருள். இப்போ வாகனம் என்றால் சுமந்து கொள்ளக்கூடிய செல்லக்கூடிய ஊர்தியை குறிப்பது போல அந்த வாக என்பதுதான் விவாக. உயர், வி என்றால் சமஸ்கிருதத்தில் உயர்வை குறிக்கக்கூடிய ஒரு சொல், முன்னொட்டு. விவாக என்றால் பெருமை பொருந்திய சுமை, சுமந்து செல்லக்கூடிய நிகழ்ச்சி என்று பொருள். ஒரு ஆண் பெண்ணை சுமந்து கொள்வதும் பெண் ஆணை சுமந்து கொள்வதுமாக இருக்கின்ற பொருளை உடைய அந்த சொல் விவாக சுப முகூர்த்தம் என்பது. அப்புறம் தமிழில் இருக்கக்கூடிய திருமணம் என்ற சொல் இருக்கிறதே, அது மிக உயர்ந்த சொல்லாக இருக்கிறது. மணம் என்றால் சேர்வது என்று பொருள். மண் என்றால் சேர்வது. சேராம உதிரியா இருக்கும், அது மண் இல்லை, அது மணல் என்று பெயர். ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டிருப்பதுதான் மண் என்று பெயர். அதுபோல ஒரு தலைவனும் தலைவியும் தங்களுக்குள்ளே இணைந்து பிணைந்து ஒன்றுபட்டு இல்லற வாழ்க்கையை நடத்துகின்ற நிகழ்ச்சி மணம் என்று சொல்லப்படுகிறது. அது எல்லாரும் திருமணம் அப்படித்தான் வாழ்கிறார்கள். திருமணம் சடங்கு செய்து கொண்டாலும் செய்து கொள்ளாவிட்டாலும் இணைந்து வாழ்கிறவர்கள் அப்படித்தான் வாழ்கிறார்கள் என்றால் அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட நிகழ்ச்சியாக, முறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை அமைப்பாக சொல்லுகிற பொழுது அதை திருமணம் என்ற ஒரு உயர்ந்த ஒட்டுச்சொல்லோடு முன்னொட்டு சொல்லோடு சேர்த்து திருமணம் என்று சொல்லுகிறோம். அதுபோல கல்யாணம் என்பதும் தமிழ் சொல்தான். அது ஒரு காலத்தில் சமஸ்கிருதம் என்று கருதப்பட்டது. ஆனால் பாவாணர் அவர்கள் கல்யாணம் என்பதற்கு சமஸ்கிருதத்திலே வேறு சொல் இல்லை, வேறு இல்லை, அது சமஸ்கிருதத்திலே வழங்கக்கூடிய தமிழ் சொற்களிலே கல்யாணம் என்பதும் ஒன்று. கலி என்றால் ஆர்த்தல், ஒலித்தல், தழைத்தல், மகிழ்தல் என்று பொருள்.
அந்த களி என்று இருக்கிறதே, களிப்பு என்பது அது கள்ளை குடித்து விட்டு வரக்கூடிய. இது களி என்பது அப்படி என்று, கலித்தல் என்றால் துள்ளுதல் மகிழ்தல் என்று பொருள். இது இயல்பானது. யானர் என்றால் புதுவரவு. யானர் புதுவரல் என்பதே தொல்காப்பியத்தில் உள்ள ஒரு நூற்பா. ஆனால் கலியான் என்றால் மகிழ்ச்சியான புதுவரவு என்று பொருள். ஆனால் கல்யாணம் என்பதும் தமிழ் சொல்தான் என்று பாவாணர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் பிற மொழிகளில் இருக்கக்கூடிய சொற்கள் அந்த அளவுக்கு பொருளாழமுடையனவாக இருக்கின்றனவா என்றால், குறிப்பாக சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய விவாகம் என்ற சொல் அத்தகையதாக இல்லை. விவாகம் என்பது மட்டுமல்ல, கன்னியாதானம் என்று ஒரு சொல். கன்னியை தானமாக கொடுத்து விடுவது. யாருக்கு கொடுப்பதென்றால் நாற்பத்தி எட்டு ஆண்டு பிரம்மச்சரியம் காத்து இருக்கக்கூடிய அந்தணனுக்கு ஆவேனும் ஆனேரேனும் கொடுத்து, பால் கறக்கக்கூடிய மாடோ அல்லது கொஞ்சம் காளை மாடோ அதை கொடுத்து அவனுக்கு இந்த பெண்ணையும் கொடுத்து தானமாக கொடுத்து விடுவது. அதற்கு தான் கன்னிகாதானம் என்று இன்னும் பல பகுதிகளிலே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் தமிழர்கள் திருமணம் என்ற சொல்லை மிக அழகாக அமைத்திருக்கிறார்கள். அந்த சொல் இப்பொழுது பெருவாரியாக புழக்கத்தில் இருக்கிறது என்று பார்க்கிறோம். பெருவாரியாக புழக்கத்தில் இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த திருமணம் செய்து கொள்வதற்கு உரிமை என்ற உரிமையை பற்றி பேசுகிறோமே, தமிழிலே திருமணம் செய்து கொள்ள உரிமை இல்லை என்று நம்முடைய வாலாச வல்லவன் வருத்தப்பட்டார். உண்மை என்னவென்றால் திருமணம் செய்து கொள்ளவே தமிழர்களுக்கு உரிமை இல்லை. தமிழ்ல மட்டுமில்லை, வடமொழியிலே கூட திருமணம் செய்து கொள்வதற்கே கூட உரிமை இல்லை. யார் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றால் மேலோர் தான் திருமணம் செய்து கொள்ளலாம். அப்படியானால் மற்றவர்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் என்ன செய்வது? நல்ல பொருள் வளம் படைத்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களை நம்பித்தான் மேலோர்கள் வாழ வேண்டியிருக்கிறது. அவர்கள் தாங்களும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் என்ன செய்வது என்று கேட்டால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. ஒன்றுமில்லை, அந்த திருமணம் நடைபெறுகிற நேரம் வரையில் அவர்களை பூணூல் போட்டு உயர்ந்தவர்களாக்கி திருமணம் முடிந்த பிறகு பூணூலை கழட்டி பழையபடி தாழ்ந்தவர்களாக்கி விடுவது. அதனால நூல் அந்த சாத்திரமும் கெட்டு போகாது, இவர்களுக்கு திருமணம் நடந்து வாங்கி நாமும் புரோகிதரை வைத்து திருமணம் செய்து கொண்டோம் என்ற பெருமையும் வந்துவிடும். கொஞ்ச நேரம் உயர்ந்தவர்களாக இருந்தோம் என்ற பெருமையையும் பெறலாம். இதுதான் தொடர்பாக நடை தொடர்ந்து நடைபெறுவது. அந்த மந்திரம் சொல்கிற பொழுது இப்போ திருமணத்தில் மட்டும் பூணூல் போடுவார்கள். அது வெள்ளியால கூட செய்து போடுறது உண்டு. ஏன்னா கொஞ்சம் செல்வ நிலையை காட்டிக் கொள்வதற்காக எல்லாம் வெள்ளி பூணூல் போட்டால் பெருமையாக இருக்கும். என்னடா பொருள் என்றால், அவன் சூத்திரனாக இருக்கக்கூடியவனை கொஞ்ச நேரம் பூணூல் போட்டு பிராமணனாக்கி அவனுக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய உரிமையை கொடுத்து திருமணம் செய்து வைத்து விட்டு மீண்டும் அவனை சூத்திரனாக்கி விடுவான்.
அது இப்போ சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்றதுனால நமக்கு அதெல்லாம் தெரியாது. ஏதோ ஒன்று சொல்லுகிறான். அவன் போயிட்டு அவர்கள் பாட்டுக்கு பெண்கள்லாம் ஒரு பக்கம் பேசி கொண்டிருப்பார்கள். அவர்கள் வீட்டில் நாட்டில் மழை பெய்ததா, வீட்டில் ஆடு குட்டி போட்டதா, கன்று மாட்டு பால் குடிக்கிறதா என்று அவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள். கடைசியில் அந்த தாலி கட்டின நேரத்தை மட்டும் அரிசியை கொடுப்பார்கள். அரிசியை எது முன்னால் இருக்கும் தலையில் போட்டுவிட்டு எழுந்து போய் விடுவார். அப்படி இருக்கிறது. ஆனால் அதை திருமணம் செய்து கொள்வதற்கு உரிமை மட்டுமில்லை, திருமணம் செய்து வைப்பதற்கும் தமிழர்களுக்கு உரிமை இல்லை என்று ஒரு வழக்கே நடந்தது. சித்தூர் அப்பொழுது தமிழ்நாடு தனி மாநிலமாக பிரியாத ஆந்திராவையும் கன்னடத்தையும் கேரளாவையும் எல்லாம் உள்ளடக்கி இருந்த சென்னை மாகாணமாக இருந்த காலத்தில், ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் சித்தூர் என்ற இப்பொழுது ஆந்திராவில் கூடிய பகுதியில் ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார். நடத்தி வைப்பவர் பிராமணர் அல்லர், புரோகிதர் அல்லர், அவர் உபாத்தியாயர் என்று சொல்வார்கள். அவர் சமஸ்கிருதம் படித்தவர் தான். ஆனால் சமஸ்கிருதம் திருமணத்தையும் நடத்துவார், ஆனால் பிராமணர் அல்லர். அவனுக்கு ஊர் பார்ப்பான் என்று பொருள். சங்க கழக இலக்கியங்களை படித்தவர்களுக்கு தெரியும், வேளா பார்ப்பான் என்று வரும். வேள்வி செய்யக்கூடிய பார்ப்பான் ஆரிய பார்ப்பான். வேளா பார்ப்பான் என்றால் வேள்வி செய்யாத பார்ப்பான். ஊர் பார்ப்பான் என்றால் ஊர்ல இருக்கக்கூடிய விஸ்வகர்மா என்று சொல்லக்கூடிய பிராமணர்கள். அது அவர்களும் தங்களை விஸ்வ பிராமணர்கள் என்று சொல்லிக் கொள்வார். அதனால அவர்கள் தங்களுக்குள்ளே தான் திருமணம் செய்து கொள்வார்களே தவிர புரோகிதரை வைத்து திருமணம் செய்ய மாட்டார்கள். சமர்க்கிறத அந்த பிராமண புரோகிதரை வைத்து. அங்க அந்த பஞ்ச பஞ்சாங்கம் குண்டையர் என்று ஒருவர் இருந்தார். அவர் வந்து அந்த திருமணம் செய்யக்கூடிய நேரத்தில் தடை செய்து, உன்னை சூத்திரன், உனக்கு திருமணம் செய்து வைக்க உரிமை இல்லை, நீ சமஸ்கிருதம் படித்திருந்தாலும் திருமணம் செய்து வைக்க கூடாது என்று தடுத்தார். தடுத்த உடனே அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அங்க ஒன்று கூடி, இல்லை இல்லை அவர்கள் வழக்கம் அப்படித்தான், அது திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு நயன்மை பேசி முடித்தார்கள். அந்த குண்ட பஞ்சாங்க குண்டையர் அந்த நயன்மைக்கும் கட்டுப்படவில்லை. அதற்கு முடியாது என்று சொல்லி நான் குறுக்கே வந்து தடுப்பேன் என்று சொன்னார். அப்பொழுது என்ன செய்தார்கள், ஒரு வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கு தொடுத்தால் வெள்ளைக்காரன் ஆட்சியை என்னவென்று தெரியவில்லை. இவன் திருமணம் செய்து வைக்க மந்திரம் தானே சொல்றான், மந்திரம் தான் சொல்லுகிறான், ஆனால் அதை அவன் சொல்லக்கூடாது என்று சொல்லி அந்த பஞ்சாங்கம் குண்டையர் தடுத்தார். வழக்கு போயிற்று. அவன் என்ன செய்தான், இது என்ன பெரிய சிக்கலா இருக்கிறது, ஒன்று புரியவில்லை என்று சொல்லி அதற்கென்றே ஒரு சிறப்பு, இப்பொழுதெல்லாம் சிறப்பு வழக்கு மன்றம் வருகிறதுல குற்றங்களை உசாவுவதற்கு தனி மன்றங்கள், அதுபோல ஒரு தனி மன்றம் அமைத்தான். அதற்கு அதாலத்து கோர்ட்டு என்று பெயர். அந்த அதாலத்து கோர்ட்டில் எல்லாவற்றையும் உசாவினான். உசாவுகிற பொழுது அவன் தனக்கு தெரியாததுனால இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களிலிருந்து சமஸ்கிருத பண்டிதர்கள் எல்லாம் வரவழைத்து பஞ்சாங்க குண்டையரை ஒரு பக்கத்தில் நிறுத்தி அவரையும் மந்திரத்தை சொல்ல சொன்னான். இன்னொரு பக்கத்தில் அந்த மார்க்க சகாயம் என்று சொல்லக்கூடிய அவரையும் நிறுத்தி அவரையும் மந்திரம் சொல்ல சொன்னான். எல்லோரையும் கேட்டால் யார் மந்திரத்தை நன்றாக சொல்கிறார்கள் என்று. அவன் பஞ்சாங்கம் குண்டையர் சொல்லக்கூடிய மந்திரத்தை விட மார்க்க சகாயனார் சொல்லக்கூடிய மந்திரம் தான் சரியானது என்று சொல்லிவிட்டான். உடனே தீர்ப்பு சொல்லிவிட்டான், மார்க்க சகாயன் திருமணம் செய்து வைக்கலாம் என்று. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் தமிழர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, திருமணம் செய்து வைக்கக்கூடாது, தமிழில் திருமணம் செய்து கொள்ள சென்றால் அது செல்லுபடியாகாது, திருமணம் செய்து வைக்கிற அந்த சடங்கு என்றால் மாலை மாற்றி ஏழடி நடந்து அம்மி மிதித்து அருந்து பார்த்து செய்தாதான் திருமணம் என்றெல்லாம் அவருக்கெல்லாம் ஒரு சிறு சிறு உட்பொருள் இருந்தாலும் கூட அவற்றை தான் திருமணம் என்று சடங்கு முறையாக சொல்லக்கூடிய நிலை தொடர்ந்து நீடித்து அவையெல்லாம் மாறி இப்பொழுது படிப்படியாக புதிய திருமண முறைகள் நம்முடைய பழமையான தமிழ் வழக்கத்தை ஒட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதுபோல இங்கே இன்னும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் கட்டாயம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த திருமணத்தை ஒட்டி ஒரு சிறு நூல், பல கட்டுரைகள் தாங்கிய ஒரு நூல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இப்படி கட்டு புரட்டிய உடனே ஒரு செய்தி தட்டுப்பட்டது. என்ன போட்டிருக்கிறார்? சமணர்களை மதுரையில் சைவரான திருஞான சம்பந்தர் வழக்கில் வென்றாராம். அதன் தொடர்பாக மதுரையில் எண்ணாயிரம் சமணர்கள் கொலை செய்யப்பட்டனர். முதல்ல வென்றாராம், இது கொலை செய்யப்பட்டனர். தப்பியோடிய சமணர்களை கூட சூலம் தாங்கிய சிவனடியார்கள் விரட்டி பிடித்து கொன்றதாக சைவ சமய ஏடுகள் கூறுகின்றன. இப்படி பார்த்த உடனே திருஞான சம்பந்தர் வாழ்ந்தது ஏழாம் நூற்றாண்டுல. அந்த ஏழாம் நூற்றாண்டுல திருஞான சம்பந்தர் பாடிய பாடல்கள் என்றுமே ஒரு மூவாயிரம் பாடல்கள் இருக்கின்றன. அந்த பாடல்ல எங்கேயாவது இப்படி சமணர்களை கழுவிலேற்றியதாக சொல்லப்படுகிறதா என்றால் இல்லை. சரி, அவர்தான் சொல்லவில்லை. அந்த ஏழாம் நூற்றாண்டிலேயே வாழ்ந்த வேறு யாராவது அவருக்கு சமமானவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் திருநாவுக்கரசர் அந்த காலத்தில் வாழ்ந்தவர் தான். அவர் ஒரு மூவாயிரம் பாட்டு பாடியிருக்கிறார். அந்த மூவாயிரம் பாட்டில் எங்கேயாவது இப்படி சமணர்களை கழுவேற்றியதாக சொல்லப்படுகிறதா என்றால் அதுவும் இல்லை. சரி, ஏழாம் நூற்றாண்டு போகட்டும், எட்டாம் நூற்றாண்டுல ஒன்பதாம் நூற்றாண்டுல பத்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்த யாராவது அந்த காலத்தை தோன்றிய நூல்கள் பல நூல்கள் இருக்கின்றன. அந்த நூல்களில் ஏன் சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் இதுவும் இல்லை. பதினோராம் நூற்றாண்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வந்தால் அந்த ஒரு காலத்தில் அந்த ஆழ்வார்களுடைய பாடல்களுக்கு பாடல்கள் எல்லாம் அந்த இந்த சிவனடியார்களுக்கு எதிராகவே கூட பாடப்பட்டன, முரண்பாடாக கூட பாடப்பட்டன. அவர்களை இவர்கள் தான் மறைத்து விட்டார்கள் என்றால் அவர்களாவது யாராவது பாடியிருக்கிறார்களா, இப்படி தீங்கு செய்து விட்டார்கள் என்று பாடியிருக்கிறார்கள் என்றால் அதுவும் இல்லை.
இந்த பாடல்களெல்லாம் தொகுத்து இவர்களுடைய அடியார்கள் வரலாற்றெல்லாம் தொகுத்து சொன்ன திருஞா இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல்கள் ஆயிரம் பாடல்கள் இருக்கின்றன. அதில் எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் அவரும் சொல்லவில்லை. அதற்கு பிறகு நம்பியாண்டார் நம்பி என்று வருகிறார். அவர்தான் பெரிய புராணத்திற்கு மூலமான திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலை பாடியவர். அந்த பாடல்ல எங்கேயாவது சொல்ல, நூற்று பாடல்ல எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. பிறகு பெரிய புராணத்தை எழுதுகிறார் சேக்கிழார். உண்மையாக அவர்தான் இதை சொல்லியிருக்க வேண்டும், சொல்லியிருந்தால் அதுதான் சரியானது. பெரிய புராணத்தில் எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. பிறகு பெரிய புராணத்துக்கு பிறகு கம்பராமாயணத்தில், சரி பெரிய புராணம் தான் சைவ நூலா போய்விட்டது, கம்பராமாயணத்தில் ஏதாவது குறிப்பு இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. அதற்கு பிறகு தோன்றிய அந்த நம்முடைய கலிங்கத்து பரணி போன்ற சிற்றிலக்கியங்கள்ல எல்லாம் ஏதாவது சான்று இருக்கிறதா என்றால் இல்லை. ஒட்டக்கூத்தர் பாடியிருக்கிறாரா என்றால் இல்லை, யாரும் பாடலை. ஆக ஏழாம் நூற்றாண்டில் நடந்ததாக சொல்லப்படுகிற ஒரு நிகழ்ச்சி எட்டாம் நூற்றாண்டில் சொல்லப்படவில்லை, ஒன்பதாம் நூற்றாண்டு சொல்லப்படவில்லை, பத்தாம் நூற்றாண்டு சொல்லப்படவில்லை, பதினோராம் நூற்றாண்டு சொல்லப்படவில்லை, பன்னிரெண்டாம் நூற்றாண்டு சொல்லப்படவில்லை, பதிமூன்றாம் நூற்றாண்டு சொல்லப்படவில்லை, பதினான்காம் நூற்றாண்டில் சொல்லப்படவில்லை, பதினைந்தாம் நூற்றாண்டில் சொல்லப்படவில்லை. பதினாறாம் நூற்றாண்டிலே வந்து வேம்பத்தூரார் என்று சொல்லக்கூடியவர் திருவிளையாடற் புராணம் என்று எழுதி அதில் சொல்கிறார். அவரும் கூட என்ன சொல்கிறார் என்றால் எண்ணாயிரம் சமணர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொல்கிறாரே தவிர கழுவிலேற்றியதாக அவரும் சொல்லவில்லை. சரியா, மதுரையில மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும்? முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே மதுரையினுடைய மக்கள் தொகை ஐந்து லட்சம். இன்றைக்கு மக்கள் தொகை பத்து பன்னிரெண்டு லட்சம் இருக்கலாம். இந்த முப்பது ஆண்டு காலத்தில் பாதியாக குறைகிறது என்றால் ரெண்டாயிரம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே மதுரையில எண்ணாயிரம் பேர் வாழ்ந்திருப்பானா இருந்திருப்பானா? முதல்ல இருக்க முடியுமா? கொஞ்சம் பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டுமா இல்லையா? எண்ணாயிரம் பேர் மதுரையில வாழ இருக்க முடியாது. எண்ணாயிரம் பேரை ஒருத்தன் கொலை பண்ணுறான், கழுவுல ஏற்றி கொலை பண்றான்னு சொல்ல யாராவது நம்ப முடியுமா? அதெல்லாம் என்ன செய்தி என்றால் எண்ணாயிரம் என்பது ஒரு ஊர், இங்க பக்கத்துல தான் இருந்த தொண்டை நாட்டில் தான் இருக்கிறது, வந்தவாசிக்கு பக்கத்தில் இருக்கிறது எண்ணாயிரம் என்று. அந்த ஊர்ல இருந்து போனவர்கள் சில பேர் தாங்கள் சூள் உரைத்தவர்கள், அவர்களாக தாங்களை இந்த தோல்வி அடைந்து விட்டதனால தோற்று போனார்கள், அவர்கள் கழுவேறினார்கள் என்று சொல்லப்படுகிறதே தவிர அந்த பதினாறாம் நூற்றாண்டில் தோன்றிய நூலிலே கூட எண்ணாயிரம் பேரை கழுவேற்றியதாக எங்கும் இல்லை. ஆனால் தொடர்ந்து என்ன செய்கிறார்கள் என்றால் எண்ணாயிரம் பேரை கழுவேற்றான், எண்ணாயிரம் பேர். அது என்ன சொல் எதற்காக சொல்கிறேன் என்றால், நாம் ஒரு செய்தியை சொல்கிற பொழுது அதற்கு சரியான சான்றுகளோடு சொன்னால்தான் அது இளைஞர்களுக்கு நல்ல நம்பிக்கையை வளர்த்து மேலும் மேலும் ஒரு ஆய்வு மனப்பான்மையிலே அவர்கள் புதிய நம்பிக்கையை பெறுவார்கள், ஊக்கத்தை பெறுவார்கள் என்பதற்காக சொல்கிறேன். இந்த நல்ல திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்முடைய தமிழ் முகிலன் கங்கை அவர்களை வாழ்த்துவதற்கு ஒரு நல்ல சூழல், நல்ல வாய்ப்பு கிட்டியது. அதை பார்க்கிற போதெல்லாம் எப்பொழுது திருமணம் எப்பொழுது திருமணம் என்று நான் கேட்கிற வழக்கம். அதெல்லாம் திருமணம்லாம் செய்து கொள்ள மாட்டேன் என்று முதல்ல சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது திருமணம் செய்து கொண்டு வாழ வேண்டும் என்ற ஒரு மனநிலையை பெற்றிருப்பது உண்மையிலேயே பாராட்டத்தகுந்தது. அவர்கள் ஐயோ பல பேரும் குறிப்பிட்டது போல நல்ல தமிழுக்காக, மொழிக்காக, இன உணர்வோடு உண்மையை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு, பொய்யை பரப்புகிறார்களே என்ற ஒரு மனக்கவலையோடு, அக்கறையோடு தமிழினத்தின் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும் என்ற இளமை துடிப்போடு நல்ல அருஞ்செயல்களை செய்து, நல்ல ஈகங்களை செய்து, அதனாலே நம் அனைவருடைய நல்ல அன்பையும் பெற்றிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் நல்ல இல்லற வாழ்க்கையில் உதவியும் துணையுமாக எல்லோருக்கும் எல்லோருடைய பாராட்டுக்கும் உரியவர்களாக நல்லபடியாக வாழ வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக, முன்னோடியான வாழ்க்கையாக பல பேரும் அவர்களுடைய வாழ்க்கையை குறிப்பிட்டு பிற்காலத்திலே நடைபெறுகிற திருமணங்களை மணமக்களை வாழ்த்துகிற பொழுது நம்முடைய தமிழ் முகிலனையும் கங்கையையும் போல வாழுங்கள் என்று வாழ்த்தும்படியாக அவர்களுடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக, எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.